பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று கற்கண்டு. எழுத்து சொல். முக்கிய குறிப்புகள். மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். சார்பெழுத்து பத்து வகைப்படும். அழ்பெடுத்தல் என்பதன் பொருள் நீண்டு ஒலித்தல். செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துகள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை. உயிரளபெடை மூன்று வகைப்படும். உயிரளபெடையின் வகைகள்: செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துகள் அழ்பெடுத்தல் செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அழ்பெடுப்பது இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துகள் பத்தும் ஆயுத எழுத்தும் அளவெடுப்பது ஒற்றளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய ஆழ்பெடுக்கும் மெய்யெழுத்துகள் இங், இன், இண், இன், இம், இன், யும், இ, இல், இழ். ஓரெழுத்து தனித்தோ பல எழுத்துகள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். தனி மொழி, தொடர் மொழி, பொதுமொழி என மொழி மூன்று வகைப்படும். ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனி மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர் மொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனி மொழிக்கும் தொடர் மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். எதிர்மறை பொருளில் வரும் தொழிற்பெயர் எதிர்மறை தொழிற்பெயர்.
விகுதி பெறாமல் வினைப் பகுதியே தொழிற்பெயராதல் முதல் நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறு ஒரு பயனிலையைக் கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். தொழிற்பெயர் காலம் காட்டாது. தொழிற்பெயர் படர்க்கைக்கே உரியது. வினையாலணையும் பெயர் தொழிலைச் செய்யும் கருத்தாவை குறிக்கும். வினையாலணையும் பெயர் காலம் காட்டும். வினையாலணையும் பெயர் மூவிடத்துக்கும் உரியது.